விருச்சிக ராசி நேயர்களே, சற்று கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க வீட்டை விட்டு வெளியேறி பல மைல் தூரம் பயணம் பண்ணிட்டீங்க. திடீரென்னு உங்களுக்கு ஒரு விஷயம் ஒண்ணு நினைவுக்கு வருகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். உங்க பர்ஸ், உங்க சாவிகள் அல்லது மிக முக்கியமான ஆவணம் ஒண்ணு வீட்டிலேயே தங்கிவிட்டு அப்படின்னு. அந்த தருணத்துல நீங்க என்ன செய்வீங்க? நீங்க பதட்டம் அடைவீங்களா? இல்ல முழு பயணத்தையும் கைவிடுவீங்களா? நிச்சயமாக இல்ல. நீங்க அமைதியாக உங்க திசையை மாற்றுவீர்கள். ஒரு you turn எடுப்பீர்கள். வீட்டுக்கு திரும்புவீர்கள். மறந்து போன அந்த பொருளை எடுப்பீர்கள். பிறகு அதே பயணத்தை புதிய தெம்புடனும், புதிய வேகத்துடனும், இரட்டிப்பு உறுதியுடனும் தொடர்வீர்கள். விருச்சிக ராசியின் அன்பு நேயர்களே, இன்றைய தேதி 7 டிசம்பர் 2025. இந்த தருணத்துல நான் இந்த செய்தியை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு காரணம், வாழ்க்கையும் உங்கள் முன்னால் அதே போன்ற ஒரு யூ டர்னை நிறுத்தியுள்ளது. வரப்போகும் 6 மாதங்கள், அதாவது இன்றிலிருந்து June 2026 வரை, முன்னோக்கி ஓடுவதற்கான காலம் அல்ல, மாறாக உள்ளே திரும்புவதற்கான காலம். கடந்த 18 மாதங்களாக சனியின் அடக்குமுறை அமைதியாக சிதைத்துக் கொண்டிருந்த அந்த இழந்த உயிர் சக்தியை மீண்டும் பெறுவதற்கான நேரம் இது. நீங்கள் கிட்டத்தட்ட நம்பிக்கையை இழந்துவிட்ட முடங்கிக் கிடக்கும் வளங்களை மீண்டும் மீட்டெடுப்பதற்கான நேரம் இது. எல்லாவற்றிற்கும் மேலாக உலகத்தின் கூச்சலும் குழப்பமும் நசுக்கிய உங்கள் சுயமரியாதையை மீண்டும் நிலைநாட்ட வேண்டிய நேரம் இது. இந்த முக்கியமான காலத்தில் உங்கள் ஜாதகத்தை 3 மகா சக்திகள் கட்டுப்படுத்துகின்றன. ஒன்று, முதலாவது தேவகுருவான வியாழன் குரு. இவர் வக்ரமடைந்து ரெட்ரோகிரேடு ஆழத்தில் மறைந்துள்ள வாய்ப்புகள், மறந்து போன சொத்துக்கள் மற்றும் முடிக்கப்படாத அத்தியாயங்களை மீண்டும் பெறுவதற்கான வழியை காட்டுகிறார். இரண்டாவது உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். இவர் தனஸ்தானத்தில் இரண்டாம் வீடு அமர்ந்து செழிப்பிற்கான வாசலை திறக்க வந்துள்ளார். ஆனால் அதே சமயம் உறவுகளுக்கான தவத்தையும் அக்னி பிரீட்சையையும் கொண்டு வருவார். மூன்றாவது ராகு. இவரு உங்கள் சுகஸ்தானத்தில் நான்காம் வீடு அமர்ந்து மகிழ்ச்சி, ஆசைகள் மற்றும் லௌகீக அபிலாஷைகளில் ஒரு தனித்துவமான தீவிரத்தை, ஒரு வகையான நெருப்பு ஓட்டத்தை வழங்குகிறார். நீங்கள் கடந்த சில வருடங்களாக ஒரே விதமான பிரச்சனைகளின் சுழற்சியில் சிக்கித் தவிக்கிறீர்கள் என்றால், அதே கடன், அதே அவநம்பிக்கை, அதே மன அழுத்தம், அடுத்த சில நிமிடங்களை உங்களுக்காக ஒதுக்குவது உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஏனென்றால் இந்த உரையாடல் அந்த சுழற்சியை உடைப்பதற்கான சாவியாகும். ஜோதிடம் சொல்கிறது, எப்பொழுது ஒரு சாதகன் கிரகங்களின் பேச்சை கேட்கிறானோ, அப்பொழுது கிரகங்களும் அந்த சாதகனின் அழைப்பை ஏற்கத் தொடங்குகின்றன. வாருங்கள், இந்த மகா மாற்றத்தின் பயணத்தை தொடங்குவோம். முதல் நிகழ்வு த ஃபார்காட்டன் பர்ஸ், மறந்து போன செல்வம். டிசம்பர் 5, அதாவது நேற்று மாலை தேவகுருவான வியாழன் வக்ரமடைந்துள்ளார். அவர் எங்கே இருக்கிறாரு?
அவர் உங்கள் 8வது வீட்ல மிதுன ராசியில இருக்காரு. 8வது வீடு என்ன? ஜோதிடத்துல 8வது வீடு பெரும்பாலும் பயத்துடன் பார்க்கப்படுகிறது. இது மரணம், இது தடைன்னு மக்கள் சொல்லுகிறாங்க. ஆனால் உண்மையான ஜோதிடத்துல 8வது வீடு என்பது ஹிடன் ட்ரெஷர், மறைந்திருக்கும் புதையல். இது பூமிக்கு அடியில் இருக்கும் செல்வம். இங்கே குரு வக்ரம் அடைவதனால் கிரகம் பின்னோக்கி நடக்கிறது என்று அர்த்தம். இதன் நேரடி பொருள் என்னவென்றால், இறைவன் உங்களுக்கு ஒரு இரண்டாவது வாய்ப்பை, செகண்ட் சான்ஸ் அளிக்கிறாரு. கடந்த வருடம் நடக்காத வேலைகள், கடந்த வருடம் மூழ்கி போன பணம், கடந்த வருடம் கெட்டுப்போன ஆரோக்கியம், இவற்றை சரி செய்ய குரு மீண்டும் திரும்பி வந்திருக்கிறாரு. இது June 1, 2026 வரை நீடிக்கும். இரண்டாவது நிகழ்வு த கமாண்டர்ஸ் வெல்த், சேனாதிபதியின் பொக்கிஷம். நாளை, அதாவது 7 டிசம்பர் 2025 முதல் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் ராசி மாறுகிறாரு. அவர் உங்கள் முதல் வீட்டிலிருந்து லக்னம் விலகி இரண்டாவது வீட்டுக்கு செல்லுகிறாரு. இரண்டாவது வீடு யாருடையது? பணம், குடும்பம் மற்றும் வாக்கு, பேச்சு. வீட்டின் உரிமையாளரே நேராக லாக்கர் ரூம் சென்று அமர்ந்தால் இதைத்தான் மகாதன யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு நிமிடம், செவ்வாய் என்பவர் நெருப்பு, ஃபயர். இரண்டாவது வீடு உங்களோட குடும்பம். நெருப்பு குடும்ப வீட்டில் பற்றும் பொழுது பணம் வரும், தங்கம் ஜொலிக்கும். ஆனால் வீட்டின் சுவர்கள் கருகும் அபாயமும் இருக்கிறது. அதாவது பணம் கணக்கில்லாமல் வரும். ஆனால் உறவுகளில் கசப்புணர்வும் ஏற்படலாம். மூன்றாவது நிகழ்வு தி அப்சஷன், ராகுவின் வெறி. ராகு உங்கள் நான்காவது வீட்டில் அமர்ந்துள்ளார். சதயம் நட்சத்திரத்தில். சதயம் ராகுவின் சொந்த நட்சத்திரம். நான்காவது வீடு உங்கள் சுகம், உங்கள் நிம்மதி, உங்கள் தாய் ஸ்தானம். ராகு இங்கே ஒரு ஸ்டார்ம், அதாவது புயலை கொண்டு வருகிறாரு. இந்த புயல் இரண்டு வகையாக இருக்கலாம். ஒன்று, இது உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் அடித்துச் சென்றுவிடும், அல்லது உங்கள் மன அமைதியை அடித்துச் சென்றுவிடும். ராகு இங்கே உங்களுக்கு சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள் மீது ஒரு தணியாத ஆசையை தருவார். அதை அடைவதற்காக நீங்கள் எந்த எல்லைக்கும் செல்வீர்கள். சுருக்கமாக சொன்னால் பிக் பிக்சர் இதுதான். அடுத்த 6 மாதங்கள் உங்களிடம் அதிகாரம், செவ்வாய் ஒன்று இருக்கிறது, ஞானம் குரு இருக்கிறது மற்றும் வெறி ராகு இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பது உங்களை பொறுத்தது. பணம் மற்றும் சொத்து, வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி. முதலில் நாம் அனைவருக்கும் தேவையான விஷயத்தை பற்றி பேசுவோம். பணம் மற்றும் சொத்து. விருச்சிக ராசி நேயர்களே, 6 டிசம்பர் 2025 முதல் June 2026 வரையிலான காலம் உங்களை நிதி வரலாற்றில், ஃபினான்ஷியல் ஹிஸ்டரி, ஒரு மிகப்பெரிய அத்தியாயத்தை எழுதப் போகிறது. நான் முன்பே சொன்னது போல, த ஃபர்காட்டன் மணி, மறந்து போன பணம். இந்த நேரத்துல குரு 8வது வீட்டில் வக்ரமாக இருக்கிறார். அவருடைய 7வது பார்வை உங்கள் 2வது வீட்டின் மீது, அதாவது தனஸ்தானத்தின் மீது விழுகிறது. அதே சமயம் செவ்வாய் தானே 2வது வீட்ல டிசம்பர் 7ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை அமர்ந்திருக்கிறாரு. இதன் முடிவு என்னவாக இருக்கும்? உங்கள் பணம் எங்காவது மார்க்கெட்டில் சிக்கியுள்ளதா? யாருக்காவது கடன் கொடுத்துவிட்டு திரும்ப வரும் என்ற நம்பிக்கையை இழந்து விட்டீங்களா? ஏதேனும் பழைய இன்சூரன்ஸ் கிளைம், பிஎஃப், பிஎஃப் அல்லது வரி திரும்பப் பெறுதல், டாக்ஸ் ரிஃபண்ட் நிலுவையில் உள்ளதா? நஷ்டீடு கிடைக்க வேண்டிய வழக்கு ஏதேனும் நீதிமன்றத்தில் நடக்குதா? மகிழ்ச்சி அடையுங்கள். இதை வசூல் செய்வதற்கான நேரம். குருவின் பார்வையும் செவ்வாயின் இருப்பும் உங்கள் சிக்கிக்கொண்டு மற்றும் மறந்து போன் பணம் வட்டியுடன் திரும்ப வருவதை உறுதி செய்கின்றன. இது அன்ஏர்ன்டு இன்கமுக்கான நேரம். அதாவது இப்போது நீங்கள் உழைக்காத, ஆனால் பழைய உழைப்பின் பலனாக கிடைக்கும் பணம். இது மட்டுமல்லாமல் செவ்வாய் மற்றும் சனி இடையே ஒரு சிறப்பு தொடர்பு உருவாகிறது. ராகு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் குடும்பத்தில் பரம்பரை சொத்து தொடர்பாக ஏதேனும் தகராறு நடந்து கொண்டிருந்தாலோ அல்லது பாக பிரிவினை தடைப்பட்டிருந்தாலோ, இந்த 6 மாதங்கள், குறிப்பாக ஜூன் 2026க்கு முன் அந்த பிரச்சனையை தீர்த்துவிடும். உங்களுக்கு திடீரென உயில் மூலமாகவோ அல்லது குடும்ப ஒப்பந்தம் மூலமாகவோ ஒரு சொத்து அல்லது பெரிய தொகை கிடைக்கலாம். இதை நாம் குப்தத்தனம், ஹிடன் வெல்த் என்று அழைக்கிறோம். பங்குச் சந்தை, ஷேர் மார்க்கெட் அல்லது ட்ரேடிங் இருப்பவர்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையும் நற்செய்தியும் காத்திருக்கிறது. 8வது வீடு ஊக வணிகத்திற்கும் ஸ்பெகுலேஷன் உரியது. குரு வக்கரமாக இருப்பதால் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால், அதாவது ஆழமாக சென்று ஆராய்ச்சி செய்தால் உங்களுக்கு புதையல் கிடைக்கும். இப்பொழுது யாருடைய பார்வையிலும் படாத பங்குகள் உங்களை செல்வந்தராக்கலாம். ஆனால் நீங்கள் இன்ட்ராடே வர்த்தகத்தில் சூதாடினால் இந்த வக்ர குரு உங்களை ஒரு லூப்பில் சிக்க வைத்து நஷ்டத்தை ஏற்படுத்துவார். எனவே என் ஆலோசனை, முதலீடு செய்யுங்கள், சூதாடாதீர்கள். ராகு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது உங்களை வற்புறுத்தும். பெரிய வீடு வாங்கு, பெரிய வண்டி வாங்குன்னு. இது தவறல்ல. நீங்கள் சொத்து வாங்க விரும்பினால் இதுவே சிறந்த நேரம், பெஸ்ட் டைம். சாத்தியமே இல்லை என்று தோன்றிய ஒரு டீலை ராகு உங்களுக்கு முடித்து தருவார். ஆனால் ஒரே ஒரு எச்சரிக்கை. ராகு மாயையும் கூட. சொத்து ஆவணங்களை 3 முறை சரிபார்க்கவும். அவசரத்தில் வில்லங்கம் உள்ள நிலத்தை வாங்கிவிடாதீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம், Career & Business. இப்பொழுது உங்கள் கர்மஸ்தானத்துக்கு வருவோம். இங்கே நான் உங்களுக்கு ஒரு மிக ஆழமான ஜோதிட விதியை விளக்க விரும்புகிறேன். அதை நான் த லூப் தியரி என்று அழைக்கிறேன். குரு அமர்ந்திருக்கும் 8வது வீடு சைக்கிள்ஸ், அதாவது சுழற்சிகளின் வீடு.
நம்மில் பலர் நம் தொழிலில் ஒரு சுழற்சியிலும் சிக்கிக் கொள்கிறோம். உதாரணமாக, அலுவலகத்தில் மீண்டும் மீண்டும் அரசியலுக்கு ஆளாவது, அல்லது வியாபாரத்தில் மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரியான தவறு செய்து வாடிக்கையாளரை இழப்பது, அல்லது வேலையில் உழைப்பது ஆனால் அங்கீகாரம் கிடைக்காதது. வக்ர குரு உங்களிடம் சொல்கிறார், நில்லுங்கள் மற்றும் ஆராயுங்கள். Stop and analyse. December 6 முதல் ஜூன் வரை உங்கள் வேலை செய்யும் முறையை நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும். இதுவரை செய்ததையே இனியும் செய்து கொண்டிருந்தால் முடிவு மாறாது. ஆனால் உங்கள் திறமைகளில் நீங்கள் ஆழத்தை, இந்த டெப்த் கொண்டு வந்தால் முடிவுகள் அற்புதமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இது பொற்காலம், கோல்டன் பீரியட்? நீங்கள் டேட்டா சயின்டிஸ்ட், ஆராய்ச்சியாளர், PhD செய்பவர் அல்லது எந்த வகையான கண்டுபிடிப்பு ரிசர்ச் துறையிலும் இருப்பவர் என்றால், நீங்கள் மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர், சர்ஜன், ஜோதிடர் அல்லது ஹீலர் என்றால், பூமிக்கு அடியிலிருந்து பொருட்களை எடுப்பவர்கள், நிலக்கரி, எண்ணெய், இரும்பு தொழில் செய்பவர்கள் அல்லது சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் மற்றும் போலீஸ், வக்கீல். இந்த துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கு June 2026 வரை Recognition, அதாவது அங்கீகாரம் கிடைக்கும். குருவின் ஐந்தாவது பார்வை உங்கள் 12வது வீட்டின் மீது உள்ளது. இதன் அர்த்தம் MNC நிறுவனங்கள். நீங்கள் வெளிநாட்டில் வேலை தேடுகிறீர்கள் என்றால் அல்லது உங்கள் நிறுவனத்தை உலகளாவிய நிலைக்கு குளோபல் கொண்டு செல்ல விரும்பினால், இது டேக் ஆஃப் செய்வதற்கான நேரம். ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலில் தேங்கி கிடந்த கண்டெய்னர்கள் கிளியர் ஆகும், புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு டிசம்பர் 7ஆம் தேதி முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை செவ்வாய் உங்க இரண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. உங்க பேச்சு திறமை கூர்மையாகும். அலுவலகத்துல உங்க பிரசன்டேஷன் வலுவாக இருக்கும். மக்கள் உங்க பேச்சை கேட்பாங்க. ஆனால் எச்சரிக்கை, உங்க பாஸ் அல்லது உயர் அதிகாரியுடன் மல்லு கட்டாதீர்கள். செவ்வாய் உங்களை ஒரு கிளர்ச்சியாளராக மாற்றக்கூடும். நினைவில் கொள்ளுங்கள், சில நேரங்களில் மௌனமாக இருப்பதே மிகப்பெரிய சக்தி. ராகுவின் ஏழாவது பார்வை உங்கள் 10வது வீட்டின் மீது, அதாவது கர்மஸ்தானத்தின் மீது விழுகிறது. இது உங்களுக்கு அதிகப்படியான தன்னம்பிக்கை தரலாம். நான் தான் எல்லாம், எனக்கு எல்லாம் தெரியும் என்று உங்களுக்கு தோன்றலாம். இந்த தவறான எண்ணத்தை தவிர்க்கவும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் ஜூன் மாதத்திற்கு பிறகு ராகுவின் தாக்கம் மாறும்போது பிரச்சனை ஏற்படலாம். உறவுகள் மற்றும் குடும்பம், ரிலேஷன்ஷிப்ஸ் அண்ட் ஃபேமிலி. பணம் மற்றும் தொழிலுக்குப் பிறகு வாழ்க்கையின் மிக மென்மையான பக்கத்தை பற்றி பேசுவோம். உறவுகள் மற்றும் குடும்பம்.
நண்பர்களே, உண்மை கசப்பானது. ஆனால் ஒரு ஜோதிடரின் வேலை உங்களுக்கு இனிப்பான விஷயங்களை சொல்லி ஏமாற்றுவது அல்ல. வரப்போகும் புயலுக்கு உங்களை தயார் செய்வதே ஆகும். டிசம்பர் 7, 2025 முதல் ஜனவரி 16, 2026 வரை உங்கள் குடும்பத்தில் உரசல்கள், ஃப்ரிக்ஷன் ஏற்பட வலுவான வாய்ப்பு உள்ளது. ஏன்? ஏனென்றால் செவ்வாய் இவர் ஒரு சேனாதிபதி, ஒரு நெருப்பு. அவர் உங்கள் இரண்டாவது வீட்டில், அதாவது குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மேலும் செவ்வாயின் பார்வை 8 மற்றும் 9வது வீடுகளின் மீது உள்ளது. இந்த காலத்துல உங்கள் வாக்கு பேச்சு தீத்துண்டுகள் போல இருக்கும். நீங்கள் கெட்டவர் அல்ல. விருச்சிக ராசிக்காரர்கள் மனதளவில் கெட்டவர்கள் அல்ல. ஆனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, வெள்ளந்தியானவர்கள், நேர்பேச்சாளர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பெற்றோரிடமோ, உடன் பிறந்தவர்களிடமோ அல்லது வாழ்க்கை துணையிடமோ அவர்கள் மனதை உறுத்தும்படியான உண்மையை சொல்லிவிடுவீர்கள். சிறிய விஷயங்கள் பெரிய சண்டைகளாக மாறலாம். ஃபாலர்களுக்கு இது பசசிவ்னஸ், உடைமை உணர்வு அதிகம் இருக்கும் காலம். நீங்கள் உங்கள் பார்ட்னர் மீது அளவுக்கு அதிகமாக உரிமை கொண்டாடுவீர்கள். இதனால் உறவில் மூச்சு முட்டலாம். திருமணமானவர்களுக்கு ராகு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது வீட்டின் அமைதியை குலைக்கும். உங்கள் துணை உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். இதற்கு தீர்வு என்ன? தீர்வு குரு. நினைவில் கொள்ளுங்கள், குருவின் பார்வையும் இரண்டாவது வீட்டின் மீது உள்ளது. எங்கே செவ்வாய் நெருப்பை பற்ற வைக்கிறாரோ அங்கே குரு தண்ணீரை ஊற்றுகிறார். நீங்கள் உங்கள் ஈகோவை கொஞ்சம் குறைத்துக் கொண்டு மன்னிக்கும் என்ற கொள்கையை கடைபிடித்தால் இதே நேரம் உறவுகளை மிக ஆழமாக்கலாம். உங்களும் வீட்டில் ஏதேனும் மங்களகரமான நிகழ்ச்சி நடப்பதற்கான யோகம் உள்ளது. பூஜை, ஹோமம் அல்லது திருமண பேச்சுவார்த்தை முடிவாகுதல் போன்றவை. இந்த நிகழ்வு குடும்பத்தை மீண்டும் ஒன்றிணைக்கும். எனவே மந்திரத்தை நினைவில் கொள்ளுங்கள். உடனே எதிர்வினை ஆற்றாதீர்கள். கோபம் வந்தால் 10 வரை எண்ணுங்கள். உங்கள் மௌனம் உங்கள் உறவுகளை காப்பாற்றிவிடும். இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் உறவுகளை பற்றி பேசிவிட்டோம். இப்போது வீட்டின் அஸ்திவாரமாக இருப்பவர்களிடம் பேச விரும்புகிறேன். நமது இல்லத்தரசிகள், என் தாய்மார்களே, சகோதரிகளே, விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த 6 மாத காலம் ஒரு சுய ஆய்வு காலம். பாருங்கள், உங்கள் ஜாதகத்துல ராகு 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. 4ஆம் வீடு உங்கள் வீடு, உங்களின் சமையலறை, உங்களுடைய சுகம். ராகு இங்கே அமரும் பொழுது மனதில் ஒரு விசித்திரமான படபடப்பை ஏற்படுத்துவாரு. அடுத்த 6 மாதங்களில் உங்களுக்கு எப்படி தோன்றும்? போதும், ரொம்ப பொறுத்தாச்சு, வீட்டில் எதையாவது மாற்ற வேண்டும். ராகு உங்களுக்கு வீட்டின் இன்டீரியர், பர்னிச்சர் அல்லது அமைப்பை மாற்றும் வெறியை தருவார். வீட்டை இடித்து கட்ட வேண்டும் அல்லது புதிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். இது நல்லதுதான். உங்களை ஸ்பேஸ் ஐ நீங்கள் அழகாக மாற்ற விரும்புகிறீர்கள். ஆனால் என் ஆலோசனை, பட்ஜெட்டில் கவனம் செலுத்துங்கள். ராகு உங்களை அளவுக்கு அதிகமாக செலவு செய்ய வைப்பாரு. இதனால பிறகு கணவர் அல்லது குடும்பத்தாரோடு மனஸ்தாபம் வரலாம்.
இரண்டாவது விஷயம், இது இருப்புக்கான போராட்டம். ராகு மற்றும் வக்ர குருவின் தாக்கம் உங்களை இப்படி யோசிக்க வைக்கும். வெறும் வீட்டை நிர்வாகம் செய்வது மட்டும்தான் என் வாழ்க்கையா? எனக்கான அடையாளம் என்ன? நீங்கள் வீட்டிலிருந்தே ஏதேனும் தொழில் தொடங்க விரும்பினால், டிபன் சர்வீஸ், பூட்டிக், டியூஷன் அல்லது ஆன்லைன் வேலை, June 2026 வரையிலான காலம் உங்களை மிக உயரத்துக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் அடக்கி வைக்கப்பட்ட லட்சியங்கள் இப்போது வெளியே வரும். அவற்றை அடக்காதீர்கள். அவற்றுக்கு சிறகு கொடுங்கள். ஒரு எச்சரிக்கை புகுந்த வீட்டாருடன். நான் முன்பே சொன்னது போல செவ்வாய் உங்கள் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாரு. புகுந்த வீட்டார், குறிப்பாக மாமியார் அல்லது நாத்தனாருடன் வாய்ச்சண்டை வருவதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் ஏதேனும் ஒரு பேச்சு உங்களுக்கு மிக காயத்தை ஏற்படுத்தி நீங்களும் பதிலடி கொடுக்க நேரிடலாம். பரிகாரம்: இந்த நேரத்தில் மௌனமாக இருப்பதே உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். நீங்கள் 2 மாதங்கள், அதாவது ஜனவரி வரை அமைதியாக இருந்துவிட்டால், நீங்கள் தான் வீட்டின் பாஸாக தொடர்வீர்கள். கடைசியாக ஆரோக்கியம். வக்ர குரு 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைகளுக்கான ஹார்மோனல் இஷ்யூஸ் அறிகுறி. உங்களுக்கு தைராய்டு அல்லது கர்ப்பப்பை தொடர்பான எந்த சிறிய தொந்தரவு தெரிந்தாலும், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போடாதீர்கள். உடனே மருத்துவரை பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை குடும்பத்துக்கு முன்னால் வையுங்கள். என் சகோதரிகளே, இது சமையலறையிலிருந்து வெளியே வந்து உங்கள் அடையாளத்தை உருவாக்கும் நேரம். வீட்டையும் கவனியுங்கள். ஆனால் உங்கள் கனவுகளை சாக விடாதீர்கள். ஆரோக்கியம் மற்றும் மாணவர்கள். இல்லத்தரசிகளுக்கு பிறகு ஆரோக்கியம் மற்றும் மாணவர்களை பற்றி விரைவாக பார்த்துவிட்டு, இந்த நேரத்துக்கான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை சொல்லுகிறேன். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ராசி அதிபதி செவ்வாய் 2ஆம் வீட்ல, அதாவது மாரக ஸ்தானத்தில் இருப்பதாலும், அவர் 6ஆம் வீட்டு நோய் கடன் அதிபதியாக இருப்பதாலும், இது ஒரு எச்சரிக்கை மணி, வார்னிங் பெல். அடுத்த 40 நாட்கள், அதாவது ஜனவரி வரை நீங்கள் வாகனம் ஓட்டும்போது டிரைவிங் மிக கவனமாக இருக்க வேண்டும். இரும்பு, மின்சாரம் அல்லது நெருப்பால் காயம் ஏற்படும் பயம் உள்ளது. குறிப்பாக உங்கள் வலது கண், உங்கள் பற்கள் மற்றும் வயிற்றை கவனித்துக் கொள்ளுங்கள். ராகுவினால் ஃபுட் பாய்சனிங் அல்லது வயிற்றில் தொற்று ஏற்படலாம். வெளி உணவை குறைக்கவும். ஆனால் நாள்பட்ட நோயால் அவதிப்படுபவர்களுக்கு வக்ரகுரு ஒரு மருத்துவர், ஹீலர் போல வந்துள்ளார். உங்களுக்கு சரியான மருத்துவர் கிடைப்பார். நீங்கள் குணமடைவீர்கள். மாணவர்களுக்கு இது கலவையான நேரம். ராகு உங்களை திசை திருப்புவார். சமூக ஊடகங்களிலும் நண்பர்களுடனும் நேரத்தை வீணடிக்க வைப்பார். ஆனால் செவ்வாயின் பார்வை 5ஆம் வீட்டின் கல்வி மீதுள்ளது. இது உங்களுக்கு எனர்ஜியை தரும். நீங்கள் மருத்துவம், மெடிக்கல், இன்ஜினியரிங் அல்லது ஆராய்ச்சி மாணவராக இருந்தால், நீங்கள் மற்றவர்களை விட வெகு தூரம் முன்னேறிச் செல்வீர்கள்.
வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் ஜூன் 2026க்கு முன் உங்கள் ஃபைலை சமர்ப்பித்து விடுங்கள். வெற்றி நிச்சயம். முக்கிய தேதிகள். இந்த தேதிகளை உங்கள் டைரியில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். டிசம்பர் 7 முதல் ஜனவரி 16 அதிக ஆற்றல், ஹை எனர்ஜி, பணவரவு, ஆனால் வாக்கு தோஷம், எச்சரிக்கையாக இருங்கள். மார்ச் 11 2026 குரு வக்ர நிவர்த்தி, டைரக்ட் அடைவார். இங்கிருந்து வாழ்க்கையில் ஒரு தெளிவும் நிதானமும் வரும். June 1 2026 த ஜாக்பாட் டே. இந்த நாளில் குரு உங்கள் ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுவார். நண்பர்களே, ஜூன் 1க்கு அப்பிறகு வரும் காலம் உங்கள் வாழ்க்கையின் பொற்காலமாக இருக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஜூன் மாதத்தில் அதிர்ஷ்டம் அவருக்குத்தான் துணை நிற்கும். யார் டிசம்பர் முதல் மே வரை கர்மாவை உழைப்பை செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே. பரிகாரங்கள், ரெமடீஸ். நண்பர்களே, கிரகங்களின் வேலை தாக்கத்தை ஏற்படுத்துவது நமது வேலை கர்மா மற்றும் பரிகாரம் மூலம் அதை நமக்கு சாதகமாக்கிக் கொள்வது. இங்கே செவ்வாய், குரு மற்றும் ராகு ஆகிய மூவரின் விளையாட்டு இருப்பதால் நான் உங்களுக்கு மூன்று குறிப்பிட்ட பரிகாரங்களை தருகிறேன். இவற்றை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். முதல் பரிகாரம் செவ்வாய் மற்றும் வாக்குப்பிழைக்காக. செவ்வாய் வாக்கு ஸ்தானத்தில் உக்கிரமாக இருப்பதால் நம் பேச்சில் இனிமையை கலக்க வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கோதுமை மாவு உருண்டையில் சிறிது வெல்லம் வைத்து ஒரு இனிப்பு ரோட்டி செய்யுங்கள். இதை தோசை கல்லில் சுட்டுக் கொள்ளுங்கள். மனதில் அனுமனை தியானித்து என் வீட்டில் அமைதி நிலவ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு இந்த ரோட்டியை ஒரு சிவப்பு நிற பசுவிக்கோ அல்லது ஒரு நாய்க்கோ கொடுத்து விடுங்க. இந்த பரிகாரம் உங்கள் குடும்பத்தில் சண்டைகள் வராமல் தடுக்கும் மற்றும் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். இரண்டாவது பரிகாரம் ராகுவின் சாந்திக்காக. ராகு நான்காம் வீட்டில் மன அமைதியின்மையை தரலாம். ஒரு மைல் இறகை எடுத்து உங்கள் படுக்கை அறையில் உங்கள் மெத்தைக்கு அடியில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டில் ஏதேனும் ஓடாத கடிகாரம் அல்லது பழுதான எலக்ட்ரானிக் பொருட்கள் இருந்தால் அதை இன்றே இப்போதே வீட்டை விட்டு வெளியேற்றி விடுங்கள். ஓடாத கடிகாரம் உங்கள் அதிர்ஷ்டத்தை நிறுத்திவிடும். மூன்றாவது பரிகாரம் குரு மற்றும் அதிர்ஷ்டத்திற்காக. ராகு மற்றும் செவ்வாயின் ஆற்றலை சிவபெருமானால் மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். அடுத்த 6 மாதங்களுக்கு ஒரு விதியை கடைபிடிக்கவும். தினமும் காலையில் அல்லது குறைந்தபட்சம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவலிங்கத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். தண்ணீர் ஊற்றும் பொழுது ஓம் நமசிவாய் என்று ஜெபித்துக் கொண்டே இருங்கள். இது உங்கள் 8ஆம் வீட்டின் தோஷங்களை அழித்து உங்களுக்கு அபயம் அளிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வைரம் நிலக்கரி சுரங்கத்தில தான் உருவாகிறது. அது ஜொலிப்பதற்கு அதை தேய்க்க வேண்டும். இந்த 6 மாதங்கள் உங்களை தேய்த்து மெருகேற்ற உங்களை புடம்போட வருகின்றன. பயப்பட வேண்டாம். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஒரு சேனாதிபதி. சேனாதிபதி முதுகை காட்டி ஓட மாட்டான். உங்களுக்குள் எட்டி பாருங்கள். உங்கள் தவறுகளை திருத்துங்கள். உங்கள் உழைப்பின் வேகத்தை அதிகரியுங்கள். June 2026ல நான் உங்களை மீண்டும் சந்திக்கும் பொழுது, நீங்கள் ஒரு மாறிய இன்னும் வெற்றிகரமான மற்றும் வலிமையான மனிதராக இருப்பீர்கள். இந்த வீடியோ உங்க மனச தொட்டிருந்தால், உங்களுக்கு ஒரு புதிய திசையை காட்டியிருந்தால், இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்யவும். இது எனக்கான உங்கள் ஆசீர்வாதமா இருக்கும். உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை இது அவர்களின் வாழ்க்கையையும் மாற்றலாம். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். ஜெய் பஜ்ரங் பலி அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். நாம் சுபமாக எழுதும்போது சுபமே நடக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் என்றால் நமது பயணம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது. உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். புன்னகைத்துக் கொண்டே இருங்கள். ஹர ஹர மகாதேவ்.